ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா செம்பரம்பாக்கம் ஏரி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், செம்பரம்பாக்கம் ஏரி நிறைய தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொத்த கொள்ளளவு பார்த்தீங்கன்னா அது வந்து 22 அடி, அதில் வந்து இப்போ 20 அடி வந்துட்டுருக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ்க்காக போயிருந்தோம். இந்த பக்கம் போனால் பார்த்தீங்கன்னா விடலை, போலீஸ்காரவங்க இருந்தாங்க, அவங்க வந்து விடலை. நாங்கள் வந்து இது வந்து சுற்றிக்கிட்டு அந்த பக்கமாக போயிருந்தோம். அது வந்து லாங்கில் தான் இருந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இன்னொரு பைபாஸ் இருக்குது இங்கே. இங்கே மாதா காலேஜ் இருக்குது இல்லைங்களா, குன்றத்தூர் செம்பரம்பாக்கம் பக்கத்தில் அங்கே மாதா காலேஜ் இருக்குது ஏரி பக்கத்தில். அங்கேருந்து இது பாருங்கள், இது வந்து நான் பைபாஸில் நின்று நான் எடுத்திருந்தது. இன்னொரு பைபாஸில் போய் ஒரு சில வீடியோ எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வந்திருந்தார். தண்ணி லைட்டாக திறந்து விட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கிட்ட போகிறதுக்கு நம்மளை விடலை. நம்ம ஆனால் பார்க்கலாம், நம்ம ஏரி இருந்து தாராளமாக பார்க்கலாம். இங்கே வந்து சுற்றி சுற்றி நிறைய இடம் இருக்குது. ஆனால் வந்து அந்த ஃப்ரண்ட்டில் கேட்டு போட்டிருப்பாங்க, அங்கே மட்டும்தான் போலீஸ்காரவங்க விடலை. இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது பாருங்கள். அந்த நாங்கள் இப்போ நிற்கிறோம் இல்லைங்களா, அது கீழேயும் தண்ணி போகும். அது வந்து ஒரு பிரிட்ஜு, அது கீழேயும் தண்ணி போகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுற்றி சுற்றி எங்கெல்லாம் போய் எடுக்க முடியுமோ ஏரியை ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இது என்ன மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரியில் இருக்க மீன் நம்மளுக்கு அப்படியே உயிரோடு பிடிச்சிட்டு வந்து அங்கே விற்பாங்க. அது வந்து எங்கே இருக்குன்னா கரெக்டாக உங்களுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மாதா காலேஜ், குன்றத்தூர் மாதா காலேஜ் இருக்குல்ல, இன்ஜினியரிங் காலேஜ் அது. அந்த காலேஜுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே தான். அங்கே நின்று கேட்டாலே உங்களுக்கு சொல்லுவாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நாங்கள் காலையிலே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே போயிட்டு இன்றைக்கி மீன், நண்டு, அப்புறம் வந்து வறுக்கிற மீன், குழம்பு மீன், அது இதுன்னு எல்லாம் வாங்கியாச்சு. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். காலையிலே போயிட்டோம். காலையிலே போனதுக்கே அவ்வளோ கூட்டம். அங்கே எப்போவுமே கடை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில கூட்டமாக இருக்கும் எப்போவுமே. ஆனால் கடை இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டம் பார்த்திங்கன்னா மற்ற டேஸில் இருக்காது, வீக் டேஸில் இருக்காது. ஆனால் சண்டே டைமில் இருக்கும். எல்லா மீனுமே உயிரோடு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அப்படியே உயிரோடு தருவாங்க. ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ரேட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் சாதாரணமாக அங்கே மார்க்கெட்லலாம் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே கம்மியாக இருக்கும். அங்கே பாருங்கள் நண்டும் இருக்குது. பெரிய பெரிய மீன் தான் எல்லாமே, முக்கால்வாசி பெரிய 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 மீனாக இருக்கும். உங்களுக்கு நம்ம மார்க்கெட்லலாம் போய் வாங்கணும்னா 500 ரூவா 600 ரூவா சொல்கிற மீன்லாம் இங்கே வந்து கம்மியாகவே கிடைக்கும். உங்களுக்கு ஒரு 200 ரூவா அந்த மாதிரிலாம் இருக்கும். மீன் பிரியர்கள் யாராச்சும் இருக்காங்க உங்கள் வீட்டில், மீன்லாம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக அனுப்புங்க. இங்கே வந்து நிறைய மீன் கிடைக்கும். அது எல்லாமே உயிரோட கிடைக்கும். ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். குன்றத்தூர் மாதா காலேஜுக்கு பக்கத்துலேயே அந்த பைபாஸ் அண்டையே அந்த இடம் இருக்கிறது. பாருங்கள் எல்லா மீனும் உயிரோடு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய மீன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த ட்ரே இருக்குல்ல, அந்த ட்ரேயில் பாருங்கள் ஒரு 6 மீன் தான் பிடிக்குது பாருங்கள். அந்த ட்ரே நல்லா பெரிய பெரிய ட்ரே. அது நான் ஜூம் பண்ணி எடுத்ததால் உங்களுக்கு சின்னதாக தெரியுதா என்னன்னு தெரில. அந்த ட்ரேயில் அந்த மீன் வந்து 6 மீன் தான் நிற்கிது. அப்போ எவ்வளோ பெரிய மீனாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
அங்கே பாருங்கள், நத்தை கிடைக்கும், நண்டு கிடைக்கும். உயிரோட நண்டு நாங்கள் உயிரோட நண்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். நாங்கள் வாங்கிட்டு வந்த நண்டும் அந்த வீடியோவில் வரும் பாருங்கள். அங்கே பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே போனதுனால நம்மளுக்கு நிறைய மீன் பிடிச்சாச்சு. அதை வீடியோ எடுத்துக்கிட்டாச்சு. அங்கே பாருங்கள், ஒரு மீன் மாசமாக இருக்கு பாருங்கள். அது வயிறு மட்டும் பாருங்களேன் எவ்வளோ குண்டாக இருக்குது. எங்கள் அம்மா பாட்டு மீன் வாங்க போயிட்டாங்க. நான் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிறதுக்கு நான் வந்துட்டேன். நீ பண்ணிட்டு இருமா, நான் பாட்டு நான் போய் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இது வந்து உங்களுக்கு வீடியோவில் சின்னதாக தெரியுதான்னு தெரில. இந்த மீன் எல்லாமே பெரிய பெரிய மீன் தான். இந்த மீன் ஒரு மீன் வச்சாலே 1 கிலோ நிற்கிது. அங்கே பாருங்கள், உங்களுக்கு வலையிலேருந்து அப்படியே எடுக்கிறாங்க பாருங்களேன், தெரியுதா? அங்கே வலை போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே உங்களுக்கு வந்து அங்கே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இடம் இருக்கும். நான் அது கூட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருப்பேன். நாங்கள் வந்து இந்த பக்கம் விடலைல்ல போலீஸ்காரங்க, அதனால் நாங்கள் அந்த பக்கமாக போனோம். அது எந்த பக்கம்னு பார்த்தீங்கன்னா இந்த மடகுன்னு சொல்லுவாங்க, அந்த ஓர கரை இருக்குது, ஏரியினுடைய கரை சைடு நாங்கள் போயிருந்தோம். அந்த வழியாக போய் கூட நான் வீடியோ எடுத்தாங்க பாருங்கள், அந்த தொட்டிக்குள்ளே இருக்க மீன் எல்லாமே உயிரோடு இருக்குது. இந்த மீன் எல்லா மீனும் உயிரோடு தான் இருக்குது. இதுவும் எல்லா மீனுமே பெரிய பெரிய மீன் தாங்க பாருங்கள். துள்ளுறாங்க பாருங்கள் எல்லாரும் எப்படி. அது எவ்வளோ பெரிய ட்ரே தெரியுமா உங்களுக்கு? வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில. செம்ம பெரிய ட்ரே. அந்த ட்ரேயில் பெரிய பெரிய மீன் தான் ஃபுல்லாகவே. இந்த குட்டி மீனே கிடையாது அங்கே. எல்லா மீனுமே பெரிய மீன் தான். இங்கே பாருங்க, ட்ரே ஃபுல்லாக இருக்கிறாங்க எல்லாரும். எவ்வளோ மீன் பாருங்கள். அப்படியே அது நேரில் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா மீன், அதுவும் ஃப்ரெஷ்ஷு மீன். நல்லா அப்படியே உயிரோடு அந்த தண்ணியில் இது பண்ணுறதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாகவும் நல்லாவும் இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு தான் ஒரே ஜாலியாகிடுச்சு. அவங்களுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு மீன்னா தான். அவங்க வந்து மீன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு அது வந்து இந்த மாதிரி உயிரோடு இருந்தால் கையில் பிடிச்சி வைக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு தெரியாது அதெல்லாம். ஆனால் அவங்களுக்கு எல்லாமே அத்துப்படி தான். அவங்க சூப்பராக க்ளீன் பண்ணுவாங்க, சூப்பராக சமைப்பாங்க டேஸ்ட்டாக. அங்கே பாருங்க அந்த தாத்தா, அங்கே நாங்கள் வாங்கின மீன், அந்த குட்டி மீன் குழம்புக்காக வாங்கியிருந்தாங்க எங்கள் அம்மா. அந்த மீனும் அந்த வீடியோவில் வரும் பாருங்கள். நீங்கள் அந்த பக்கம் போகல அப்படின்னா இதுக்கப்புறம் போய் பாருங்கள். கண்டிப்பாக மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உயிரோடு உங்களுக்கு ரேட்டும் கம்மி ரேட்டுக்கு கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட ஒரு 2-3 நாள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட செஞ்சுக்கலாம். அங்கே பாருங்கள், உயிரோட துள்ளுறாங்க பாருங்கள் எல்லாரும். இது பைபாஸ்லேருந்து கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஊர்லேருந்து வராங்க ஆளுங்க. நாங்கள் அங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்க ஊர்லேருந்து வராங்களோ இல்லையோ, வெளியிலேருந்து வராங்க. காரு அவ்வளோ கார் வச்சுட்டு வரவங்க இருக்கிறாங்க. வெளிலேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க நிறைய பேர். இங்கே பாருங்கள், இந்த மீன் பாருங்களேன், எனக்கு பாவமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் அந்த மீனை பார்க்கறதுக்கே. அது எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அது வயிறு, அது மாசமாக இருக்குது போல். அந்த ஒரே ஒரு மீன் அந்த ட்ரேயில் வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே பாவமாகவும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. நான் அதுக்கு தான் முக்கால்வாசி இந்த மீன் கடைக்கெலாம் நான் போகவே மாட்டேன். என் அம்மா வாங்கின்னு வந்து கழுவி கிழுவி எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க, நான் செய்வேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அதனால் அந்த கட் பண்ணுறது, மீன் அரியறது இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், எனக்கு பண்ணவும் தெரியாது.
அங்கே பாருங்கள் எப்படி எல்லாம் அப்படியே உயிரோட சூப்பராக இருக்குல்ல. நானே அந்தளவுக்கு பார்த்ததில்ல, நான் அவ்வளோ போக மாட்டேன், எப்பயாச்சும் தான் போவோம். இன்றைக்கி கலங்கள் திறந்து விட்ருக்காங்க, அதாவது ஏரி திறந்து விட்ருக்காங்க போல் கொஞ்சோண்டு. அதனால் போனால் அது ரொம்ப கிட்ட போய் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏரி முன்னாடிலாம் விடுவாங்க, நான்லாம் சின்ன வயசுலலாம் போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏரியில் அந்த கலங்கள் திறந்து விட்றதுன்னு சொல்லுவாங்க. அந்த மடகு அந்த பேர் என்னது, அந்த கேட் மாதிரி இருக்கும், அதை தூக்குனாங்கன்னா அதில் தண்ணி வரும்ல, அந்த கலங்கள் திறந்து விட்றது. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசுலலாம் போய் பார்ப்போம், சூப்பராக இருக்கும் அது போய் பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், இது ஒரு மீனே அந்த ட்ரே ஃபுல்லாக இருந்துச்சு, தெரியுதுங்களா? 8 கிலோவோ என்னவோ சொன்னாங்க. இந்த ஒரே ஒரு மீன் மட்டும் 8 கிலோ. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க அந்த மீன். அந்த மீன் பேர்லாம் எனக்கு அந்தளவுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். மீன் பேர்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் 3 மீன் தான். சங்கரா மீன், ஜிலேபி மீன் தெரியும். ஜிலேபி மீன் ஏரி மீன் வரும், அதுவும் அது வந்து வீட்டுக்கிட்டே கூட எடுத்துகிட்டு வருவாங்க, நிறைய எடுத்துன்னு வருவாங்க. ஜிலேபி தெரியும், சங்கரா தெரியும், இந்த சொரா புட்டு செய்வோம்ல சொரா மீன், அதெல்லாம் தெரியும். அவ்வளோதான், ஒரு சில மீன் பேர் தான் எனக்கு தெரியும். இது பார்த்தீங்களா காடை முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, வாத்து முட்டை. வாத்து கூட விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அங்கே. வாத்து வந்து கொஞ்சம் முன்னாடி போகணும், கொஞ்சம் தள்ளியும் போகணும். 2 கடை இருக்குது, அந்தாண்ட பக்கம் ஒன்று இருக்குது, இந்தாண்ட பக்கம் ஒன்று இருக்குது. ஆனால் நாங்கள் அங்கே வண்டி நிறுத்தலை. எங்கே இதுவே மழை வேறு வந்துச்சு, எனக்கு ஏற்கனவே இரும்பலாக இருக்கா, நான் லைட்டாக நனைஞ்சிட்டேன் வேறு இதுக்கே. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாத்தெல்லாம் அப்படியே அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கும். அந்த தண்ணியில் இறக்கி விட்ருவாங்க, அது பாட்டுன்னு அழகாக மேய்ஞ்சிட்ருக்கும். நம்மளுக்கு வேணும்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணுறோம். அங்கே பார்த்தீங்களா நாங்கள் வாங்கிட்டு வந்த நண்டு எப்படி சூப்பராக இருக்கா? அது பாருங்கள் எப்படி துடிக்குது பாருங்கள் எல்லாம். அது அப்படி வெளில வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த கடாயில் தான் கொட்டினாங்க, அது அப்படி வெளில வந்து அது பாட்டுன்னு ஓடுது, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுமா ஓடுது. எனக்கெலாம் பிடிக்க தெரியாது, அது கையை கடிச்சி விட்ரும். அப்புறம் எங்கள் அம்மா இப்போ பிடிப்பாங்க பாருங்கள் சூப்பராக. ஒருத்தர் வெளில வந்துட்டார் அந்த நண்டு, அது இப்போ எங்கள் அம்மா பிடிப்பாங்க பாருங்கள். அவங்க நல்லா சூப்பராக பிடிப்பாங்க அதை. அவங்க பிடிச்சி கட் பண்ணி அதை வந்து பீஸ் பீஸாக ஆக்கிடுவாங்க, பீஸ் பீஸாக எடுத்து செஞ்சுருவாங்க. மீன் இந்த மீன் வாங்க அங்கே பாருங்கள், ஒருத்தர் வெளில வந்துட்டார், என்னை கூப்பிட்டாங்க வீடியோ எடுக்கிறதுக்காக, அதனால நான் போனேன். அங்கே பாருங்கள் அசால்ட்டாக பிடிச்சிட்டாங்களா? அங்கே பாருங்கள் போட போகிறாங்க பாருங்கள். இப்போது அது கடிச்சிரும்ல, நம்ம பிடிக்க தெரியாமல் பிடிச்சோன்னா கையை பிடிச்சி கடிச்சி விட்ருவோம். அது நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணணும். அங்கே பாருங்கள் அவ்வளோதான், புட்டாங்க காலை, தெரியுதுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. புட்டு எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அங்கேயே உங்களுக்கு மீன் கட் பண்ணி தருவாங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய மீனாக இருக்கே நம்மளுக்கு கட் பண்ண வருமா வராதான்னு சொல்லிலாம் கவலைப்பட வேண்டாம். அங்கேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் சூப்பராக அவங்களே அதை க்ளீன் பண்ணி ஸ்லேஸ் ஸ்லேஸாக போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோவுக்கு 40 ரூபா, ஒரு கிலோவுக்கு 20 ரூபா. நாங்கள் 2 கிலோ மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம் வறுக்கிற மீன், அதுக்கு 40 ரூபா கொடுத்தோம். இது பார்த்தீங்கன்னா குழம்பு மீன். இதுதான் வந்து அந்த தாத்தா வந்து அப்படியே உயிரோட வலையிலேருந்து எடுத்து அப்படியே குத்தாரு. இங்கே பாருங்கள் காரம் போடுறாங்க பாருங்கள். இதெல்லாம் வறுக்கிற மீன் தனியாக வறுத்துட்டோம், அதுக்கு காரம் போடுறாங்க பாருங்கள்.
சரி, மழை டைமாக இருக்கா, எப்படி இப்போ போனால் மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்னு தெரியும் எங்களுக்கு. நாங்கள் போயிருக்கோம் இதுக்கு முன்னாடி. ஆனால் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா அதை போய் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டவே விடுவாங்க நம்மளுக்கு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கரை மேலேயே கடைலாம் போட்டிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பஜ்ஜி, அப்புறம் சிப்ஸு, ஆழ்வெளிக்கிழங்கு சிப்ஸு இதெல்லாம் விற்கும். ஜாலியாக இருக்கும் அப்போல்லாம் சின்ன வயசில் அதை போய் பார்க்கறதுக்கே. போகணுன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக போவோம், நிறைய பேர் சேர்ந்து போவோம். கும்பலாக நடந்தே தான் போவோம். அப்போல்லாம் வண்டிலாம் கிடையாது, நடந்தே போவோம். ஏரிக்கரை வரைக்கும் எங்கன்னா அது எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்னு தெரில. நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அத்தனை கிலோமீட்டர் நாங்கள் நடந்தே போவோம். ஜாலியாக மொத்தமாக போவோம். போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அங்கேயே வாங்கி சாப்பிட்டு அதெல்லாம் ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மெமரிஸ்லாம். இப்போலாம் எங்கே விடுறாங்க? அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு கேட் இருக்கும், அங்கேயே நிப்பாட்டிடுறாங்க. ஆனால் பசங்களாம் எப்படியாவது போயிடறானுங்க. இந்த சின்ன பசங்களாம் இருக்கானுங்களா, அவனுங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் போகிறது, அந்த அந்த வாய்க்கா மாதிரிலாம் இருக்கும், அது உள்ளே இறங்கி போகிறது, காவா உள்ளே இறங்கி போகிறதுன்னு பசங்களாம் போய் பார்த்துறாங்க எப்படியாச்சும். ஆனால் நம்மளுக்கு இப்போ வந்து அந்த பிரிட்ஜு கட்டினதுனால அந்த பைபாஸ் மேலே, இந்த பக்கம் பிரிட்ஜு மேலே அங்கெல்லாம் போய் நம்ம பார்க்கலாம். அங்கே நின்று பார்த்தாலும் தெரியும், கிட்ட பார்க்குற அளவுக்கு தெரியாது. ஆனால் அங்கே நின்று பார்த்தாலும் தெரியும். நம்ம வீடியோ ஜூம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் போய் எடுத்திருந்தேன் ஒரு சில இதெல்லாம். ஒரு சில இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தனியாக போய்ட்டு ஒரு பைபாஸ் மேலே நின்று எடுத்தார். அந்த பைபாஸ் வந்து திருநீர்மலைக்கா எந்த ஊருன்னு தெரில, அந்த பக்கமாக போகிற பைபாஸ் ஒன்று இருக்குது அந்த பக்கம். அங்கே பாருங்கள், எல்லா மீனும் சூப்பராக காரம்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் தான் ஊறிச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறிச்சு வறுத்துட்டாங்க உடனே எங்கள் அம்மா எல்லாத்தையும். நீங்களும் இந்த பக்கம் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும் அங்கே போய் பார்க்கறதுக்கே. ஏரியை மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாங்கிட்டு வாங்க. இல்லை உங்களுடைய வீட்டுங்களில் யாருக்காச்சும் மீன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்களாம் அங்கே அந்த லொக்கேஷன் இடம் சொல்லி அனுப்புங்க. நிறைய பேர் வராங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கத்தில் இருந்துலாம் நிறைய பேர் வராங்க. கொஞ்சம் வெளில இருந்துலாம் வந்து, அதான் சொல்கிறேன், நிறைய கார் நிற்கும், பைக் நிற்கும். அப்புறம் தூரத்தில் இருந்து தானே வருவாங்க. ரொம்ப தூரத்துல இருந்துலாம் வந்து வாங்கிட்டு போய் எடுத்து வச்சு செய்கிறாங்க போல் எல்லோரும். இது வந்து மீன் முட்டை பொரியலாம் ஏதோ, அவ்வளோதான். மீனெல்லாம் வறுத்தாச்சு, நண்டு செஞ்சாச்சு, மீன் செஞ்சாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். சூப்பராக சமைச்சாச்சு, சாப்பிட போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ப்ளவுஸ், மாடல் ப்ளவுஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன். பஃப் ஸ்லீவு ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். சுடிதாரு, லாங் கவுன்லாம். அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் வந்து ஏரியை பார்த்துட்டு போங்க. இதெல்லாம் தூரமாக இருந்து எடுத்தது. இந்த பக்கம் நான் சொன்னல கரை சைடு, அந்த பக்கம் போய் நின்று எடுத்தது. ஏன்னா ஏரி அது அவ்வளோ பெரிய ஏரியில இருக்கிறதுலையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.